Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் புருவவில்,விழிநாண் சிக்கல் நிறைந்த ஸ்லோகம். அடுத்த நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகம் இதைவிட காம்ப்ளிகேட்டட், சிக்கல் நிறைந்தது. அதில் இருக்கிற திரிசமன் எல்லாம் உங்களுக்கு புரிய வைக்க முடியுமா என்று பார்க்கிறேன். இதுவே அம்பாளுக்கு பண்ணுகிற பூஜை என்று வைத்துக் கொள்கிறேன். சுற்றி சுற்றி அவளை நினைக்கும்படியாக பண்ணுகிறதல்லவா? ஏதோ ஈஸியான ஸ்தோத்திரமாக பண்ணிவிட்டால் அதை சட்டென்று புரிந்து கொண்டு சொல்லிவிட்டு வேறே காரியத்துக்கு போய்விடுவோம். அப்படி போகவிடாமல் அம்பாளிடமே நேராக மனசை நிறுத்துவதென்றால் முடியாது. அதனால் கவிதாரசம், சாதுரியமான அபிப்பிராயம், அதிலே கொஞ்சம் திரிசமன், அதனாலே அதை பற்றியே தீர்க்கமாக யோசிக்க பண்ணுகிறது என்பதற்கெல்லாம் இடம் கொடுத்து கொஞ்சம் கஷ்டமான ஸ்லோகங்களாகவும் சிலது பண்ணிவிட்டால் இதிலே நேரத்தை நிறைய செலவழிக்கிற போது நேராக அத்தனை நேரமும் அம்பாளை நினைக்க பண்ணாவிட்டாலும் சுற்றி சுற்றி தொட்டு தொட்டு ஜாஸ்தி நாழி அவள் நினைப்பிலேயே இருக்கும்படியாக செய்யலாம் என்கிற உத்தேசத்திலேயே இப்படிப்பட்ட ஸ்லோகங்களை ஆச்சாரியால் அனுகிரகித்திருக்கிறார் போலிருக்கிறது. சிக்கல் இருக்க இருக்க அதை அவிழ்த்து கொள்வதில் அம்பாளை அதிகம் தியானிக்க முடிகிறது. ஸ்லோகத்தில் இருக்கிற சிக்கலே வாழ்க்கை சிக்கலை தீர்த்து கொள்ள உதவி செய்கிறது. ஸ்லோகத்தை சொல்கிறேன். புருவௌ புக்னே கிஞ்சித் புவன பய பங்க வியசநிதி த்வதீயே நேத்ராப்யாம் மதுகர ருசிப்யாம் திருத குணம் தனுர்மன்யே சவ்யேதர கர கிரகீதம் ரதிபதே பிரகோஷ்டே முஷ்டௌ ச சத்கயதி நிகூடாந்தரம் உமே. புருவௌ இரு புருவங்கள், தமிழ் புருவம், இங்கிலீஷ் ப்ரௌ இரண்டும் சமஸ்கிருத ப்ரூவிலிருந்து வந்ததுதான். அதற்கு இரட்டைப்படை புருவௌ. அம்பாளுடைய இரண்டு புருவங்கள் எப்படி உள்ளன? கிஞ்சித் புக்ன கொஞ்சம் நெறித்திருக்கின்றன. கோபத்திலே நெறிப்பதுண்டே, அப்படியா? இல்லை, ரொம்பவும் யோஜனையாக சிந்தனையாக இருந்தால் நெறிகிறதே. அப்படித்தான் அம்பாளின் புருவம் நெறிந்திருக்கிறது. கோபத்திலே நெறிந்தால் புருவம் மேலே ஏறிக்கொண்டு இயற்கையாக அதற்குள்ள வளைவு கூட போய் பிசு பிசு என்ற நேர்கோடு மாதிரி ஆகிவிடும். ஆனால் இப்போது அம்பாளின் புருவமோ இயற்கையாய் இருப்பதை விடவும் நல்ல வளைசலாகி வில்லா வளைச்சு என்பார்களே, அப்படி இருக்கிறது. பய நிவிருத்திக்காக அபய பாவம் காட்டிக்கொண்டு அதே சமயம் குழந்தைகள் பயப்படுகிறதுகளே என்று விசனமும் படும்போதுதான் இப்படி வளையும். அம்பாளை பார்க்கிறேன். அவள் புருவம் நெறிந்து காண்கிறது. ரொம்பவும் யோஜனையாக இருக்கிறாள் என்று தோன்றுகிறது. அவளுடைய பொதுவான முக பாவத்தை பார்த்தால் இது உறுதிப்படுகிறது. முகபாவம் அவளை எப்படி தெரிவிக்கிறது? வியசநிதியாக தெரிவிக்கிறது. வியசனம் விசனம் என்றால் வருத்தம், விசாரம் என்றல்லவா அர்த்தம். அம்பாள் எப்படி விசனப்படும் வியசநிதியாக இருக்கிறாள். ஆனந்த லகரி சிதானந்த லகரி என்றெல்லாம் அவளை சொல்லிவிட்டு இப்போது வருத்தப்படுகிறாள். அதனால் புருவத்தை நெறித்து கொண்டு ஒரே யோஜனையாக இருக்கிறாள் என்றால் என்ன சுவாமி அர்த்தம்? ஆமாம், அவள் உள்ளூர ஆனந்த லகரிதான். ஆனால் அவள் லோகங்களுக்கெல்லாம் மாதாவோ இல்லையோ? உலகத்து ஜனங்களெல்லாம் சம்சார பயத்தில் சிக்கிக்கொண்டு தவிக்கிறதுகளே, அதிலிருந்து மீள இவள் பல வழிகளை காட்டியும் கவனிக்காமல் கஷ்டப்படுகிறதுகளே, எதற்காவது பயப்பட்டபடி இருக்கிறதுகளே. புவனங்களின் இந்த பயத்தை போக்க வேண்டும் என்பதில்தான் அவள் கவலைப்பட்டு கொண்டு வியசநிதியாக இருக்கிறாள். வியசனின் என்றால் ஒரு விஷயத்திலேயே முற்றிலும் ஈடுபட்டிருப்பவர் என்பதாக உள்ள பொருளையே உரைக்காரர்கள் கொள்கிறார்கள். ஆயினும் ஸ்ரீ சரணர்கள் விசனிப்பவர் என்று பொதுவாக சொல்லும் பொருளை காட்டுகிறார்கள். பிற்பாடு அம்பிகையின் நயனங்களில் நவரசங்களை காட்டும் ஐம்பத்தி ஓராவது ஸ்லோக விளக்கத்திலும் சோக ரசத்திற்கு இதையே மேற்கோள் காட்டுகிறார்கள். வியசநிதியாக இருக்கிறாள். புவன பய பங்க வியசநிதி, பய பங்க பயத்தை உடைத்து விடுவாள். தனுர் பங்கம் என்றால் தனுசை உடைப்பதுதானே, அப்படி பயத்தை உடைத்து விடுவாள். அவ்வப்போது யோசித்து புது புது மார்க்கங்கள் ஆச்சாரியர்கள் என்று காட்டி ஜனங்களுடைய பயத்தை போக்கி விடுவாள். அதற்காகவே வளைந்த தனுஷ் மாதிரி புருவத்தை நெறித்து கொண்டிருக்கிறாள். சன சலிதையோ புரு லதிகையோ என்று முன்னே ஸ்லோகம் இருபத்தி நாலு சொன்னபடி இந்த புருவத்தின் சனகால நெறிப்பாலேயே பஞ்ச கிருத்திய மூர்த்திகளை பிரபஞ்ச சிருஷ்டியாதிகளில் ஏவிய சர்வசக்தியாகவும் சர்வானந்த மயுயுமாக இருக்கப்பட்ட பரதேவதையே மாத்ருபாவத்தில் இருக்கும்போது புல், பூண்டு, புழு, பூச்சி, மனுஷ்யாள், தேவாள் எல்லாம் அவள் குழந்தைகள் தானே. அந்த குழந்தைகள் விஷயத்தில் சாதாரணமாக ஒரு அம்மாக்காரி தன் பசங்களை பற்றி எப்படி கவலைப்படுவாளோ அப்படி ஐயோ இந்த குழந்தைகளுக்கு ஒரு கஷ்டமும் பயமும் வரக்கூடாதே, கஷ்டப்படுகிறதுகளே, பயப்படுகிறதுகளே என்று பரம கருணையினால் வியசனப்பட்டு கொண்டு புருவத்தை நெறித்து யோசித்து கொண்டிருக்கிறாள்.
புருவௌ புக்னே கிஞ்சித் புவன பய பங்க வியசநிதி. மனஸ் புருவத்திலே தெரியும். அதை நுட்பமாக கவனித்து ஆச்சாரியால் இதை பண்ணியிருக்கிறார். நம் குழந்தைகளுக்கு பயம் வரப்படாதே, ஆனால் வந்துவிட்டதே என்று யோசனை பண்ணுகிறாள். விசாரத்திலேதான் புருவத்தை வளைத்து கொண்டாள் என்று எக்ஸ்பிளிக்டாக வெளிப்படையாக சொல்லவில்லை. ஒருவேளை யாரங்கே என் குழந்தைகளுக்கு கெடுதல் பண்ண வருகிறது என்றுதான் புருவத்தை நெரிக்கிறாளோ? இந்த மிரட்டல் பாவம் அதட்டல் வார்த்தை வரும்போதும் புருவம் நெறியும். அல்லது ஒருத்தருக்கு ஒரு கவலையை நாம் போக்கி உற்சாகத்தை உண்டு பண்ணும் போது கூட இன்னொரு விதமாக புருவ வளைசல் ஏற்படும். புவன பய பங்க வியசனினியாக அவள் ஜனங்களின் பயத்தை நிவர்த்தி செய்துவிட்டதிலும் இப்படி கொஞ்சம் புருவம் வளைந்திருக்கலாம். அபயரக்ஷையை கடமையாக கொண்ட அம்பிகை பயம் வந்த அப்புறம் போக்குவாளா? முன் ஜாக்கிரதையாக பிரிவென்டிவாகவே வராமல் தடுப்பாளா? முன் ஜாக்கிரதையாக தடுத்தாலே தாய்க்கு விசேஷம் என்று தோன்றுகிறது. ஆனால் அப்போது புவன பய பங்க என்பது பொருந்தாதே. இல்லை இல்லை, முன் ஜாக்கிரதையாக பயமே வராமல் தடுத்துவிட்டால் விசேஷம் இல்லை. அப்போது அம்பாளை பற்றி நினைத்து நினைத்து அவளுடைய பயம் என்று ஒன்று ஏற்பட்டு அப்புறம் அதை இவள் பங்கம் பண்ணும்போது பயம் தெளிந்து அவளை போய் பிடித்து கொள்வதில்தானே ஆனந்தம் இருக்கிறது. இப்படி இந்த ஸ்லோகங்களிலே சொல்லிலும் பொருளிலும் அழகு அழகு என்று நான் சொல்வதெல்லாம் அழகே இல்லை. இன்னமும் சொல்ல தெரியாமல் அதில் என்னென்னவோ இருக்கின்றன. அதிலேதான் வாஸ்தவமான அழகு இருக்கிறது. சொல்ல முடியாததாக எனக்கு தோன்றுகிறதற்கு மேலேயும் அதைவிட அழகாக இருக்கிற சாரம் இன்னும் ரசிகர்களாக பக்தர்களாக இருக்கப்பட்டவர்களுக்கு தெரியலாம். விசனத்தில் கோபத்தில் புருவம் நெறிந்தால் அதை பார்த்து ரசித்து கொண்டு நிற்க முடியாது. ஆச்சாரியாலோ இங்கே ஒரேயடியாக ரசித்து கொண்டு நிற்கிறார். கண்டவுடன் அந்த இடத்திலேயே தன்னை மறந்து அப்படியே நின்று அந்த புருவத்தையே பார்க்கும்படியாக பண்ணிவிடுகிறதே. அப்படியானால் இது சாதாரணமான ஏதோ ஒரு சின்ன ரோம வரிசையாக இருக்க முடியாது. இது ஏதோ பெரிய விஷயமாக இருக்க வேண்டும். அதை கண்டுபிடித்து ஆச்சாரியால் அடுத்த மூன்று வரிகளில் சொல்கிறார். மொத்தத்தில் மூன்றாம் வரி ஆரம்பத்தில் சொல்கிறபடி தனுர் மன்யே, இந்த இரு புருவங்களையும் வில் என்று நினைக்கிறேன். மன்யே என்றால் நினைக்கிறேன். வில் என்பது வளைந்துதான் இருக்கும். புருவம் ஒவ்வொன்றும் வளைந்திருக்கிறது. வில்லு புருவம் என்பது எல்லா கவிகளும் சொல்வதுதானே, அதைத்தானே ஆச்சாரியால் ரிப்பீட் பண்ணுகிறார் என்று நினைத்துவிடக்கூடாது. முன்னேயே சொன்னார் போல ஏற்கனவே கவிகள் கண்டதிலேயே ஆச்சாரியால் வித்தியாசமாக ஒரு சூக்ஷம திருஷ்டியோடு பார்த்து நூதனமாக ஒன்றை கல்பித்து விடுவார். இங்கேயும் அப்படித்தான். இரண்டு புருவத்தையும் அவர் இரண்டு தனித்தனி வில்லாக பார்க்கவில்லை, இரண்டையும் சேர்த்து ஒரே வில்லாக பார்க்கிறார். ஒரே வில் அடியிலிருந்து நுனி வரை ஒரே ஆர்க்காக வளைந்தில்லாமல் ஒவ்வொரு பாதியும் ஒரு தனி ஆர்க்காக வளைந்தாற் போலவும் பண்ணுவதுண்டல்லவா? இப்படிப்பட்ட வளைசல் கொண்ட ஒரே வில்லின் இரண்டு பாதிகளாகவே அம்பாளுடைய இரண்டு புருவங்களையும் ஆச்சாரியால் நினைக்கிறார். இரு புருவங்களின் வளைவுகளும் ஒரே தனுசின் இரண்டு பகுதிகளாக இருக்கின்றன. அதில் ஏற்பட்டிருக்கிற நெறிப்பு ஒரு வில்லை தேர்ந்த வில்லாளியொருவன் நான் பூட்டி விடப்போகிற போது ஏற்படுகிற டென்ஷனின் பிகுவில் அதிலே எப்படி அலை மாதிரி வைப்ரேஷன் பரவுமோ அப்படி இருக்கிறது. ஆக இரண்டு புருவமும் சேர்ந்து ஒரே வில்லு தனுர்மன்யே. ஆனால் சேரவில்லையே. புருவ மத்தியில், அதாவது நாசி ஆரம்பிக்கும் இடத்துக்கும் மேலே இரண்டு புருவங்களும் சேராமல் துண்டித்துத்தானே இருக்கிறது. அங்கே புருவமாகிற ரோமம் இல்லை. அந்த இடத்தில் ரோமம் இருந்தால் அது உத்தம ஸ்திரீகளுக்கு சாமுத்ரிகா லட்சணமாகாது. கூடின புருவம் குடியை கெடுக்கும் என்பார்கள். அம்பாளுடைய புருவ மத்தியில் ரோமமில்லாததுதான் உத்தம ஸ்திரீ லட்சணம். அவளுக்கு உகந்ததும் பொருத்தமும் அப்படி இருப்பதுதான். ஆனால் கவி கல்பனையில் இது காலை வாரி விடுகிறதே. புருவத்தை வில்லாக ஓமிக்கிற போது அந்த வில்லுக்கு நடு பாகத்தில் கொஞ்ச தூரம் விட்டு போய் கேப் விழுகிறதே. ஆனாலும் இப்படி துண்டித்து போன வில்லு விழாமல் நிற்கிறது என்றால் அபத்த கல்பனையாகி விடுமே. இந்த கேப், துண்டிப்பு, வில்லுடைய தண்டம் என்ற வளைந்த பகுதியில் இருப்பது மட்டுமில்லை, அந்த தண்டத்தின் இரண்டு கோடிகளையும் சேர்த்து கட்டும் நாணும் இருந்தால்தானே வில்லு வில்லாகும். அம்பாளுடைய வண்டு மொழிகளின் ஓட்டமும் பிரகாசமுமே புருவ வில்லுக்கு கருப்பு நாணாகிறது என்றும் ஸ்லோகத்தில் சொல்லப் போகிறார். அந்த நாணும் அம்பாளுடைய நாசாதண்டம், மூக்குத்தண்டு குறுக்கிடும் இடத்தில் துண்டித்துதான் இருக்கிறது. ஆனாலும் அதுவும் அருந்து விழவில்லை என்றால் கல்பனை இரட்டிப்பு அபத்தமாக அல்லவா ஆகும்.
இப்படி ஒரு இடைஞ்சலை கொண்டு வந்து அதை நிவர்த்தி பண்ணுவதில்தான் ஆச்சாரியாலின் கவித்திறமை இருக்கிறது. இதற்காகவே தான் அவர் இரட்டை வில்லாக சொல்லக்கூடிய புருவங்களை ஒற்றை வில்லாக்கி உபத்திரவத்தை வலிய வாங்கி கொண்டிருக்கிறார். வில்லுக்கு இடையிலே ஏற்பட்ட ஊனம் மாதிரி கேப் ஏற்பட்டிருப்பது ஊனமே இல்லை என்பதற்கு இப்போது அவர் நூதன கல்பனையாக காரணம் சொல்ல ஆரம்பிக்கிறார். இது மன்மதனின் வில் என்கிறார். ரதிபதே என்று வருகிறதல்லவா? ரதியின் பதி மன்மதன், ரதிபதே தனு மன்யே மன்மதனின் தனுஷ் என்று நினைக்கிறேன். இப்படி நினைப்பதற்கு ஆதாரம் காட்டுவீர்களா? உம், காட்ட முடியும். துவதீயே நேத்ராப்யாம் மதுகர ருசிப்யாம் திருத குணம். இதுதான் காரணம். இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.